யாராவது ஒருத்தவங்க ஏதாவது சொல்லிட்டாங்கன்னா உடனே தூக்கி போட்டு வந்துட்டே இருப்பாங்க. நல்ல சம்பளமாக இருக்குங்க, பிரச்சனையே இல்லை, நல்ல சம்பளம், நல்ல வேலை, எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாத ஒரு இடமா இருக்கும். ஒரே ஒரு வார்த்தை வந்துட்டு மேலே இருக்கவர் ஏதாவது ஏன்பா அப்படி தப்பு பண்ணிட்டேன்னு கேட்டால் கூட சரி, அந்த ஆள் எனக்கு எப்படி சொல்லலாம், அவர் யார் எனக்கு சொல்கிறதுக்கு அப்படின்னு அந்த வேலையை கூட ரிசைன் பண்ணிட்டு வந்துடுவாங்க. அந்த மாதிரி எப்போ என்ன பண்ணுவாங்கன்னே தெரியாது. ஏன்னா கிட்டத்தட்ட அந்த ஆவணியில் பிறக்கும்போது இந்த சூரியன் இங்கே இருக்கிறதப்போ இந்த சனியினுடைய பார்வைப்பட்டுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நிச்சயம் அந்த மாதிரி வேலை தான். இல்லை எப்பயுமே வந்து இந்த ஹெட் வெயிட் அப்படின்றத மட்டும் தலைக்கு ஏற்றிக்கவே கூடாது. ஏன்னா சிம்மராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இவங்களுக்கு ஒரு புகழ் அப்படிங்கிறது ரொம்ப பிடிக்குங்க. யாராவது புகழ்ந்து பேசினா சரிங்க, கடன் கொடுக்கறதா இருக்கட்டும், கொடுத்துட்டு இருக்க ஒரு காசை வந்து திருப்பி கேட்க கூட மாட்டாங்க. அதை கேட்டால் கூட கௌரவ குறைச்சல்னு நினைப்பாங்க. அதனாலே என்னவோ அந்த குடும்பம் நிறைய பிரச்சனைகளுக்கு ஆளாகிறத பார்க்க முடியுது. ஸோ இவங்கெல்லாம் என்ன பண்ணலாம் அப்படின்னா, அதே மாதிரி இவங்களுக்கு கோவில்கள் சம்மந்தப்பட்டதெல்லாம் நம்ம எங்களோட பரம்பரை சார்ந்தது ஒரு கட்டிட்டு இருந்தாங்க, இல்லை இடையில விட்டுட்டாங்க, எங்களுக்கு அந்த வழிபாடு கூட நின்று போச்சு அப்படின்றப்போ இவங்கெல்லாம் அதை எடுத்து திருப்பி வழிநடத்தி கொண்டு வரக்கூடிய பிள்ளைங்களாகவும் இருக்காங்க. குலதெய்வ வழிபாடுன்றது இடைப்பட்ட காலத்தில் நின்றுருக்கும், அதை திருப்பி வழிபட்டு கொண்டு வந்து கோயில் கட்டுறவங்களே இவங்களா கூட இருப்பாங்கன்னா பார்த்துக்கோங்களேன். நிறைய கோயில்கள் வழிபாடு சம்மந்தப்பட்டது, நான் ஒரு கோயில் கட்டணும் எனக்கு ஆசை இருக்குன்னா கூட இவங்க இவங்கெல்லாம் என்ன தெய்வத்தை வழிபட்டால் அவங்களோட லைஃப் ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப பழங்காலத்தில் இருக்கக்கூடிய சிவன் கோயில்கள், சிவன் எடுத்துக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கால பைரவர், இந்த வழிபாடு உங்களுக்கு ரொம்ப ஒரு சிறந்த மாற்றத்தை தரும். அதே மாதிரி சனீஸ்வர வழிபாடுமே உங்களுக்கு.
கட்டுமானத்தின் வலிமை, கட்டிடங்களின் பாதுகாப்பு, ஸ்ரீ துர்கா டிஎம்டி கம்பிகள்.
இப்போ ஆவணியில் பிறந்தவங்களோட லைஃப் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்க போகிறோம். இப்போ ஆவணி மாதம் அப்படின்னாலே வந்துட்டு இப்போ பொதுவாக சொல்லுவாங்க இல்லைங்களா, சூரியனுடைய ஆட்சி பெற்ற வீடு தான் உங்களுக்கு வந்துட்டு ஆட்சியாக இருக்கக்கூடிய நேரம் தான் ஆவணின்னு சொல்லுவோம். ஒரு பக்கம் பயந்ததெல்லாம் என்னென்னா, சித்திரையில் பிறந்தா, ஆவணியில் பிறந்தா, அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஐப்பசியில் பிறந்தா, மாசியில் பிறந்தா, இவங்களுக்குலாம் வந்துட்டு அப்பா கூட வாழ்கிறதுல மிகப்பெரிய சிக்கல் இருக்கும். பொதுவாக வந்துட்டு அந்த மாதிரி விஷயம் அந்த மாதிரி பிறக்கும்போது, குழந்தைகள் பிறக்கும்போது நிறைய வந்துட்டு குடும்ப உறவுகளில் பிரச்சனைகள் இருக்க மாதிரியான சூழ்நிலைகள்லாம் உருவாகும்னு நம்ம சொல்லுவாங்க. இதில் என்னென்னா, அந்த ஆவணியில் பிறக்கிற பிள்ளைங்க ஏதோ ரூபத்தில் வந்துட்டு கொஞ்சம் வெளியில் இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கும். ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப பொறுப்புகள் அதிகமாக இருக்கும். இவங்களை பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு ஆளுமை பண்புங்க, எதுலனாலும் சரி தனித்துவம் அப்படிங்கிறக்கூடிய ஒரு ஆட்கள். அவ்வளோ ஒரு எதை எடுத்தாலும் பர்ஃபெக்ஷன் அப்படின்றது பார்க்கக்கூடிய நபர்கள். தன்னுடைய அவுட் ஆஃப் லுக்காக இருக்கட்டும், ஒரு விஷயம் பேசுகிறதா இருக்கட்டும், இவங்களை பார்த்து கற்றுக்கோ அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா. அந்த மாதிரியான நபர்கள் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ஆவணியில் பிறந்த பிள்ளைங்களா இருப்பாங்க. ஆவணியில் பிறந்த பிள்ளைங்க தான் ரொம்ப வந்துட்டு கவர்மெண்ட் சம்மந்த சம்மந்தப்பட்ட விஷயத்தில் வந்து முக்கியமான ஒரு பதவியில் இருக்கிறதா இருக்கட்டும், முக்கிய பொறுப்புகள் சம்மந்தப்பட்டதாக இருக்கட்டும், அதே மாதிரி அரசு வழியில் ஆதாயம் பெறக்கூடிய நபர்களாக இருக்கட்டும், அந்த மாதிரி ஒரு எல்லாத்துலேயும் வந்துட்டுங்கன்னா ஒரு லீடர்ஷிப்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது ஸ்போர்ட்ஸாக இருக்கட்டும், படிப்பாக இருக்கட்டும், எல்லா விஷயத்துலையுமே வந்துட்டு ரொம்ப அழகாக வரக்கூடிய நபர்கள்னே சொல்லலாம் இவங்களை. எப்பயுமே வந்துட்டு இவங்களை பொறுத்த வரைக்கும் நான் எனக்கு யாரும் அட்வைஸ்லாம் பண்ண வேண்டாம், என்னை பார்த்து நீங்கள் கற்றுக்கோங்கன்ற அளவுக்கு உங்களுடைய நடைமுறைகளாக இருக்கட்டும், பாவனைகளாக இருக்கட்டும், உடலாக இருக்கட்டும், எல்லாமே சூப்பராக இருக்குங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, அந்த உங்கள் அம்மா அப்பா அப்படிங்கிற ஒரு உறவுல மட்டும் இவங்க கொஞ்சம் பிரச்சனை இருக்கும். என்ன காரணம் பார்த்தீங்கன்னா, ஒன்று அப்பா வந்து ரொம்ப பாண்டிங்கான அப்பாவாக இருக்காரு அப்படின்னா ஏதோ அப்பாவை வந்து அப்பா கூட இவங்க பயணிக்க முடியாத சூழ்நிலைகள் இருக்குது. சில பேருக்கு அப்பா இல்லாமல் இருக்காங்க இல்லைங்களா, அந்த மாதிரியான சூழ்நிலைகளுமே இந்த ஆவணியில் பிறந்த பிள்ளைங்களுக்கு இருக்குது. அவங்களுடைய இணை ஒரு பிணைப்பு அப்படிங்கிறது ஏதோ ரூபத்தில் கட்டாகும். ஒரு சிலருக்கு பார்த்தோம் அப்படின்னா அவங்க அப்பா பையன் பாண்டிங் எப்படி இருக்கும்னா, இந்த அப்பாவுடைய ஒவ்வொரு செயல்களுமே வந்துட்டு அந்த பிள்ளையை பற்றின சிந்தனைகளாகவே இருக்கும். இப்போ அப்பா இந்த பையனுக்கு இந்த ட்ரெஸ் போட்டால் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம சந்தோஷ் சுப்ரமணியம் படம் பார்த்துருப்போம், அதில் வந்து பிரகாஷ்ராஜ் வந்துட்டு ஜெயம் ரவிக்கு வந்து எடுத்து கொடுப்பார்ல, உனக்கு இந்த ஷர்ட் நல்லாயிருக்கும், இந்த கோட் போட்டேன்னா உனக்கு நல்லாயிருக்கும். பட் அவருக்கு அது பிடிக்கவே பிடிக்காது. அந்த மாதிரி ரொம்ப இரிட்டேட் பண்ணுற மாதிரி வெளியில் வெளிப்படுத்தவும் தெரியாது. சில பேர் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இந்த பையனுக்கு இதுதான் சூட்டபுளாக இருக்கும் அப்படின்ற மாதிரி எடுத்து கொடுத்து அவங்களுக்கான வாழ்க்கையை இவங்க வாழ்வாங்க. அந்த மாதிரி நபர்களுமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆவணியில் பிறந்தவங்களுக்கு இந்த அப்பா பையன் பாண்டிங் ஏதோ ரூபத்தில் வந்து பிரச்சனை கொடுத்துட்டே இருக்கும். நிறைய வெளியில் போனவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ரிலேட்டடாக இருக்கட்டும், அதே மாதிரி அவுட் ஆஃப் கண்ட்ரியில் போயிட்டு பெரிய சாதனை படைக்கக்கூடியவங்களாம் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஆவணியில் பிறந்த பிள்ளைங்களா இருப்பாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் அந்த லீடர்ஷிப்பு, ஒரு முதன்மைத்துவம், ஆளுமை, எது எது கொடுத்தாலும் இவங்க பர்ஃபெக்ஷன் சூப்பராக முடிப்பாங்க. ஒரு அவங்களுக்கு என்னென்னா அவங்க கொஞ்சம் சோம்பேறிங்க. அந்த சோம்பேறித்தனத்தை மட்டும் அவங்க எடுத்து வெளியில் போட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், செம்மையாக இருப்பாங்க. ஏன்னா சனியினுடைய பார்வைப்படக்கூடிய இடம் இல்லையா, அதனால இவங்களுக்கு அந்த சோம்பேறித்தனம் அப்படிங்கிறது கொஞ்சம் கூட இருக்கும். எப்போ என்ன பண்ணுவாங்கன்னே சொல்ல முடியாது. சில நேரங்கள் என்னென்னா வேலை பார்த்துட்டே இருப்பாங்க, யாராவது ஒருத்தவங்க ஏதாவது சொல்லிட்டாங்கன்னா உடனே தூக்கி போட்டு வந்துட்டே இருப்பாங்க. நல்ல சம்பளமாக இருக்குங்க, பிரச்சனையே இல்லை, நல்ல சம்பளம், நல்ல வேலை, எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாத ஒரு இடமா இருக்கும். ஒரே ஒரு வார்த்தை வந்துட்டு மேலே இருக்கவர் ஏதாவது ஏன்பா அப்படி தப்பு பண்ணிட்டேன்னு கேட்டால் கூட சரி, அந்த ஆள் எனக்கு எப்படி சொல்லலாம், அவர் யார் எனக்கு சொல்றதுக்கு அப்படின்னு அந்த வேலையை கூட ரிசைன் பண்ணிட்டு வந்துருவாங்க. அந்த மாதிரி எப்போ என்ன பண்ணுவாங்கன்னே தெரியாது. ஏன்னா கிட்டத்தட்ட அந்த ஆவணியில் பிறக்கும்போது இந்த சூரியன் இங்கே இருக்கிறதப்போ இந்த சனியினுடைய பார்வைப்பட்டுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நிச்சயம் அந்த மாதிரி வேலையெல்லாம் நிறைய பார்க்குறவங்கலாம் பார்த்தீங்கன்னா ஆவணியில் பிறந்தவங்க தான். அந்த மட்டும் இல்லாமல் இவங்களுக்கு ரொம்ப நாலேஜபிள்ங்க, வெல் நாலேஜபிளாக இருப்பாங்க. ஒரு விஷயத்துக்கான ஏதாவது ஒரு பிரச்சனை, நமக்கு ஒரு டவுட் கேட்குறோம் அப்படின்னா கூட அதை பற்றின படிப்பு சார்ந்த சிந்தனைகள், அதை தாண்டி உலக அறிவு அப்படின்னு வாங்க இல்லைங்களா, அது உங்ககிட்ட நிறைய இருக்கும். நிறைய புக்ஸ் படிப்பாங்க, நிறைய விஷயங்களை தேடி தேடி சேகரிச்சுப்பாங்க. பொதுவாக வந்துட்டு இந்த ஆவணியில் பிறந்த பிள்ளைங்க உள்ளூரில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளே கிடையாதுங்க. ஏதோ சொந்த ஊரை விட்டு கண்டிப்பாக வெளியில் வந்துருவாங்க. இவங்க பூர்வீக சொத்துக்கள் அனுபவிக்கல கண்டிப்பாக தடைகள் இருக்கும். ஒரு ஒரு சில நேரங்களில் வந்து அவங்களுக்கு அப்பா வழி சொத்தாக இருக்கட்டும், தாத்தன் வழி சொத்தாக இருக்கட்டும், அதெல்லாம் அனுபவிக்கிற குறிப்பிட்ட நான் கால இடைவெளி தடைகளுக்கு அப்புறம் கிடைக்கிறதுக்கான சூழ்நிலைகள் உண்டு. இதுலேயே பார்த்தீங்கன்னா இந்த ஒரு உள்ளூருக்குள்ளே இருந்துட்டு ஒரு பெரிய தாத்தா வந்து ஒரு பெரிய ஆளாக இருந்திருக்காருன்னா, அப்பா வந்து பெருசாக அந்த சொத்துக்கள்லாம் அழிச்சு ஒரு வழி பண்ணிட்டாரு அப்படின்னா கூட இந்த பசங்கள்லாம் வந்துட்டு திருப்பி தலையெடுத்து ஒரு ஒரு அச்சீவ்மெண்ட் பண்ணுவாங்கன்னே சொல்லலாம். அந்த குடும்பத்தில் இவங்களுடைய பேர் இன்னார் பேரன், இன்னார் இப்படிலாம் பொழைச்சாங்க, அது மாதிரி இந்த பையனும் பொழைக்கிறான் அப்படின்ற அளவுக்கு ஒரு பெருமிதமாக வாழக்கூடிய தன்மை அப்படின்றது இருக்கும். இவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த உறவு முறைகள் எப்படி இருக்கும்னா, ஃபர்ஸ்ட் அப்பாவுக்கு வந்து பெருசாக வந்துட்டு இணக்கமான உறவுன்றது இருக்காது, இல்லைன்னா வெளியில போகக்கூடிய சூழ்நிலைகளை உருவாக்குது. அப்புறம் இன்னொன்று அம்மா அப்படின்றப்போ அந்த அம்மாவுக்கு தான் ஓவர் பர்டனுங்க, நிறைய பொறுப்புகள் எடுத்துக்கூடிய நிலை அப்படின்றது இருக்கும். அம்மாவுக்கு வந்து ரொம்ப எல்லா பொறுப்பும் பொறுப்பையும் அம்மாவோட அப்பாவோட நிலையிலேருந்து இந்த அம்மா பண்ணுவாங்க. கொஞ்சம் டென்ஷனாக இருப்பாங்க அம்மா, எப்பவுமே கோவப்படக்கூடிய ஆளாக இருப்பாங்க.
கோவம் இருக்கிற இடத்துல தான் குணம் இருக்குங்க. ஏன்னா அளவு கடந்த ஒரு பேர்டன் எடுத்துக்கிறாங்க அப்படிங்கும்போது இந்த இடத்துல அவங்களுக்கு வந்து கொஞ்சம் மனம் நிம்மதி இல்லாத ஒரு சூழ்நிலையில ஆட்படக்கூடிய நிலைகள் உண்டு. ஸோ அந்த அம்மா வந்து தான் எல்லா பொறுப்பு எடுத்துக்கிறதுனால அவங்களுக்கும் இந்த பையனுக்குமான விஷயங்கள்ல கொஞ்சம் கான்ட்ரவைஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஆனால் அதிக அட்டாச்மெண்ட் என்னவோ சொல்லுவாங்க இல்லைங்களா, அம்மா கிட்ட தான் ரொம்ப செல்லமும் கொஞ்சுவாங்க, அதே சமயத்தில் அம்மா கூட சண்டையும் போடுறது பார்த்தீங்க அப்படின்னா அது கண்டிப்பாக அந்த ஆவணி மாசத்துல பிறந்த பிள்ளைங்க. ஆனால் அந்த அம்மா எல்லாமே அந்த பையனுக்காக செய்வாங்க. அப்பா செய்கிறாரோ இல்லையம்மா நான் செய்கிறேன் உனக்காக அப்படின்னு அந்த பொறுப்பெடுத்துக்கக்கூடிய தன்மை இருக்கும். அவங்களுடைய புதன் அப்படின்னா இப்போ உங்களுக்கு வந்துட்டு அடுத்த சகோதரி எப்படி இருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு அந்த சகோதரின்ற உறவு அப்படிங்கிறது ஓரளவுக்கு இதுவாக போகுங்க. பெருசாக சொல்லிக்கிற மாதிரி இணக்கமாக இருக்காது. அவங்க படிப்பு சார்ந்த விஷயங்கள் ரொம்ப இதுவாக போவாங்க. அவங்களுக்கு கடமை என்னன்னு வாங்க இருக்கு இல்லையா, அந்த மாதிரியான ஒரு முறைகளை மட்டும் ஃபாலோ பண்ணக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. பெருசாக ஈடுபாடு அப்படின்னு அட்டாச்மெண்ட் அப்படின்றது உங்களுக்கு ரொம்ப கம்மியாக இருக்கும். இது அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா உறவுகள், நண்பர்கள் விஷயமா இருக்கட்டும், அதெல்லாம் எப்படி இருக்கும் அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா எல்லாத்துலேயும் வந்துட்டு ஒரு நடுநிலைத்தன்மையாக இருப்பாங்க. ரொம்ப இறங்கி போயிட்டு அவங்களுக்காக அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன்றது மாதிரிலாம் இல்லாமல் ஒரு நடுநிலைத்தன்மையாக இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்களுடைய படிப்பு அப்படிங்கிற போது இவங்களுக்கு ஆளுமை சம்மந்தப்பட்ட படிப்பு எதுலையுமே முதன்மைத்துவங்க. ஒரு மெடிக்கல் ஃபீல்டாக இருக்கலாம். கண்டிப்பாக மெடிக்கல் ஃபீல்டெலாம் போகிற பிள்ளைங்களுக்கு முக்கால்வாசி ஆவணியில் பிறந்த பிள்ளைங்க மெடிக்கல் ஃபீல்டில் போவாங்க. அதே மாதிரி ஏரோஸ்பேஸ் இன்ஜினியரிங் சம்மந்தப்பட்டது, ஒரு இன்ஜினியரிங் ரிலேட்டட்லேயே நிறைய இன்ஜினியரிங் இருக்குங்க இல்லையா, கெமிக்கல், மெக்கானிக்கல், இந்த மாதிரி ஒரு மருத்துவம் சம்மந்தப்பட்ட ரிசர்ச் அந்த மாதிரி சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நிறைய படிக்கக்கூடிய பிள்ளைங்க. ஒரு யூனிஃபார்ம் ரிலேட்டடில் போ ஒரு போலீஸாக இருக்கலாம், ஒரு வக்கீலாக இருக்கலாம், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸராக இருக்கலாம். இந்த மாதிரியான படிப்பை படிக்கணும் அப்படின்னாலே கண்டிப்பாக உங்களுக்கு ஆவணியில் பிறந்தவங்களால மட்டும்தான் அது அதிகாரத்தன்மை, ஆளுமை பண்பு நிறைஞ்ச ஒருத்தவங்களால இந்த ஆவணியில் பிறந்தவங்களுக்கு மட்டும்தான் அது கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் உண்டு. இவங்களை பொறுத்த வரைக்கும் என்னன்னா இவங்க குடும்பத்தோடு ஒட் ஒன்றி போகிறதுன்றது மிகப்பெரிய பிரச்சனை. குடும்பத்தோடயே பிரச்சனையாக இருக்குங்கும்போது லவ் லைஃப் எப்படி இருக்கும்னு பாருங்களேன். நிறைய வந்துட்டு என்னன்னா இவங்க கொஞ்சம் எந்த இடத்துல அனுசரணையாக பேசணும்னு உங்களுக்கு தெரியாதுங்க. எதையுமே ரஃப் அண்ட் டஃப்பாக பேசிடுவாங்க. அதனாலே என்னவோ நிறைய இடங்கள் சிக்கல்களுக்கு ஆளாகிறது அப்படின்றது இவங்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனையாகவே இருக்குது. ஸோ இவங்க வந்து அவங்களுடைய குணாதிசயங்கள் அப்படிங்கிறது எங்கே அன்பு காட்டணும், எங்கே ஒரு கர்வமாக இருக்கணும், எங்கே கோவப்படணும் அப்படிங்கிறது இவங்களுக்கு தெரிஞ்சுக்கணுங்க. ஏன்னா கோவத்துக்கும் குறைவு இருக்காது, கர்வத்துக்கும் குறைவு இருக்காது. விடாப்புடியாக எதையும் செய்யக்கூடிய அந்த பிடிவாத குணம்னு வாங்க இல்லையா, இது இவங்ககிட்ட எப்பயுமே நேச்சராகவே இருக்கும். இவங்களை பொறுத்த வரைக்கும் என்னென்னா கொஞ்சம் பொறுமை நிதானம் அப்படிங்கிறது இருக்கணும். இடம் பொருள் ஏவல் அப்படிங்கிறத தெரிஞ்சு அவங்களுக்கான வார்த்தைகளை க வெளிப்படுத்துனாங்கன்னா பிரச்சனை கிடையாது. இல்லை எப்பயுமே வந்து இந்த ஹெட்வெயிட் அப்படின்றத மட்டும் தலைக்கு ஏற்றிக்கவே கூடாது. ஏன்னா சிம்மராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இவங்களுக்கு ஒரு புகழ் அப்படிங்கிறது ரொம்ப பிடிக்குங்க. யாராவது புகழ்ந்து பேசினா சரிங்க, உங்களுக்கான விஷயங்கள் என்ன வேணுமோ சரி, எக்ஸ்ட்ரீமாக கடனை வா கடன் கொடுக்கறதா இருக்கட்டும், கேட்ட காசை கொடுத்துட்டு இருக்க ஒரு காசை வந்து திருப்பி கேட்க கூட மாட்டாங்க. அதை கேட்டால் கூட கௌரவ குறைச்சல்னு நினைப்பாங்க. அதனாலே என்னவோ அந்த குடும்பம் நிறைய பிரச்சனைகளுக்கு ஆளாகிறத பார்க்க முடியுது. ஸோ இவங்கெல்லாம் என்ன பண்ணலாம் அப்படின்னா நிறைய அவங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய அந்த பெண்கள் தான் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. இவங்க ஒரு வார்த்தை சொல்லிட்டா போதும், இவங்க ரொம்ப இறக்க குணத்துல எல்லாத்தையும் அள்ளி கொடுத்துட்றாங்க, இன்னைக்கு நம்ம இங்கே வந்து உட்காந்துட்டு இருக்கோம், ரொம்ப கஷ்டப்படுறோம் அப்படிங்கிற மாதிரி அந்த அந்த வீட்டில் இருக்கக்கூடிய லேடிஸ் வந்துட்டு நிறைய பொறுப்புகள் எடுத்து பண்ணுறதை பார்க்க முடியுது. இவங்களை பொறுத்த வரைக்கும் என்னன்னா அந்த கொஞ்சம் நிதானம், நிதான போக்கு, எதை பண்ணணும் பண்ணக்கூடாது. இறக்க குணம் இருக்கலாம், அதான் அந்த பாராட்டுக்கு மயங்கக்கூடியவராகவும் இருக்கீங்க. அதே சமயத்தில் அந்த பாராட்டுன்றது ரொம்ப உள்வாங்கக்கூடாதுன்றது இவங்களுக்கு நம்ம சொல்லக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. இவங்கெல்லாம் என்ன தெய்வத்தை வழிபட்டால் அவங்களோட லைஃப் ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப பழங்காலத்தில் இருக்கக்கூடிய சிவன் கோயில்கள், சிவன் எடுத்துக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா காலபைரவர், இந்த வழிபாடு உங்களுக்கு ரொம்ப ஒரு சிறந்த மாற்றத்தை தரும். அதே மாதிரி சனீஸ்வர வழிபாடுமே உங்களுக்கு ஒரு வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய நிலை அப்படிங்கிறது உண்டு. நிறைய வந்துட்டு இந்த பழங்காலத்து கோயில் இருக்குது பார்த்தீங்களா, இப்போ ரீசெண்டாக கட்டின மாதிரி கிடையாது, பழையங்காலத்து கோயிலில் இருக்கக்கூடிய அந்த ஆதிசிவன் சொல்லக்கூடிய விஷயங்கள். அதே மாதிரி அங்கே கண்டிப்பாக சனீஸ்வர பகவானுக்குன்னு தனியாக ஒரு இது இருக்கும், சன்னிதானம் இருக்கும். அந்த மாதிரியான இடங்களுக்கு போயிட்டு வரும்போது இவங்களுக்கு ஒரு நல்ல மாற்றம் முன்னேற்றம் வர்றதை பார்க்க முடியுது. மோஸ்ட் ஆஃப் இவங்கெல்லாம் வந்துட்டு கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட இடத்துல தான் அவங்களுடைய வீடே இருக்கும்னு பார்த்துக்கோங்க. அதே மாதிரி இவங்களுக்கு வந்து அது சார்ந்த ஒரு கோவில்கள் சம்மந்தப்பட்டதெல்லாம் நம்ம எங்களோட பரம்பரை சார்ந்தது ஒரு கட்டிட்டு இருந்தாங்க, இல்லை இடையில விட்டுட்டாங்க, எங்களுக்கு அந்த வழிபாடு கூட நின்று போச்சு அப்படின்றப்போ இவங்கெல்லாம் அதை எடுத்து திருப்பி வழிநடத்தி கொண்டு வரக்கூடிய பிள்ளைங்களாகவும் இருக்காங்க. எது சூழ்நிலையில அந்த குடும்பத்தில் வந்து குலதெய்வ வழிபாடுன்றது இடைப்பட்ட காலத்தில் நின்றுருக்கும், அதை திருப்பி வழிபட்டு கொண்டு வந்து கோயில் கட்டுறவங்களே இவங்களா கூட இருப்பாங்கன்னா பார்த்துக்கோங்களேன். நிறைய கோயில்கள் வழிபாடு சம்மந்தப்பட்டது, நான் ஒரு கோயில் கட்டணும் எனக்கு ஆசை இருக்குன்னா கூட இவங்களால செய்ய முடியுங்க. இவங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் தீர்றதுக்கு இந்த மாதிரியான ஒரு வழிபாடுகள் எடுத்துக்கிறது இவங்களுக்கு ஒரு சிறந்த மாற்றத்தை தரும். இவங்க மாணிக்கம் யூஸ் பண்ணும்போது இவங்களுக்கான ஒரு அதாவது அவங்களுடைய செயல்பாடுகள் ஏதாவது தடைகள் இருக்கிறது விலகிறத பார்க்க முடியுது. ஸோ அந்த மாணிக்கக்கல்லை அவங்க யூஸ் பண்ணும்போது ஒரு எல்லாத்துலேயும் தலைமை பண்பாக இருப்பாங்க. அவங்களுக்கு இருக்கக்கூடிய சிக்கல்கள்லாம் விலகிறதுன்றது நல்லாவே கண் கூட தெரியுங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் அமைதியாக இருக்கிறது, அதான் எல்லாத்தையும் கவனிக்கணும். ஆனால் எந்த நேரத்தில் எதை செய்யணுன்றதை மட்டும் செஞ்சுட்டாங்கன்னா போதும். இப்போ இன்ன வரைக்கும் நம்ம வந்துட்டு ஆவணி மாசத்துல பிறந்தவங்களுடைய லைஃப் எப்படி இருக்கும்னு பார்த்தோம். அடுத்த ஒரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். மிக்க நன்றிங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு Bakthi Cafe Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.